சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். சென்ற வீடியோவினுடைய சுந்தரகாண்ட பாடலினுடைய தொடர்ச்சி இது. அனுமன் இலங்கைக்கு சென்றவுடன் அங்கே ராவணனுடைய மாளிகையை கண்டுபிடித்து அந்த மாளிகைக்குள் யாரும் அறியாமல் உள்ளே சென்று விடுகிறார். அப்போது ஒவ்வொரு அறையாக அந்த மாளிகையினுடைய அறைகளையெல்லாம் அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அப்போது முதலிலே அவன் கும்பகர்ணன் தூங்கிக் கொண்டிருக்கிற அந்த இடத்திற்கு போகிறான். அதற்கு பிறகு அழகும் இளமையும் தேஜஸும் மிக்க ஒரு இளம் ராஜகுமாரன் ஒரு அறையிலே இருப்பதை பார்க்கிறான். பார்த்துவிட்டு இவன் யார் என்று யோசிக்கிறான். அவன் வேறு யாருமல்ல, ராவணனுடைய மகன் இந்திரஜித்து. ஆனால் அது அனுமனுக்கு தெரியாது. பார்த்தவுடனேயே அவனுடைய அந்த முகத்தை பார்த்தவுடன், அந்த தேஜஸை பார்த்தவுடன் இப்படி சொல்லுகிறான். இளைய வீரனும் ஏந்தலும் இருவரும் உளைய உள்ளம் போர் இவனோடு உளது உள்ளது என்று சொல்லுகிறான். அதாவது இளைய வீரன் என்றால் லக்ஷ்மணன், ஏந்தல் என்றால் ராமன். ராமனும் லக்ஷ்மணனும் மனம் உழைந்து இவர்களோடு ஒரு பெரிய போர் நடத்த வேண்டி இருக்கும் என்று அப்போதே யூகிக்கிறார். இந்திரஜித்து ஒரு மாபெரும் வீரன். ஆக இவர்கள் ராமனும் லட்சுமணனும் இந்த வீரனோடு ஒரு பெரிய போர் புரிய வேண்டியிருக்கும் என்று அப்பொழுதே கணித்து சொல்லுகிறார். அதற்கு பிறகு அவன் ஒரு அழகிய பெண் என சீதையை அது வரைக்கும் அனுமன் பார்த்ததில்லை. அந்த அடையாளங்களை வைத்துத்தான் அவள் சீதையாக இருக்குமோ என்று யோசித்து அவளை பார்க்கிறான். அப்போது அவள் மண்டோதரி, அது அனுமனுக்கு தெரியாது. அதன் பிறகு இந்த நீசனுடைய அரண்மனையிலே கற்புக்கரசியாக எம்பிரானுடைய மனைவி, ராமனுடைய மனைவி சீதை இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்று அந்த அறையை கடந்து செல்லுகிறார். அப்போது ஒரு அறையிலே ராவணன் 10 தலைகளோடு தூங்கிக் கொண்டிருக்கிறார். அவனை பார்த்தவுடன் இவன்தான் ராவணன் என்று ஆத்திரமுற்று இவனை கொன்று இந்த இடத்திலேயே புதைத்து விடுகிறேன் என்று ஆத்திரம் கொள்ளுகிறார். அதன் பிறகு கொஞ்சம் நிதானித்து கொண்டு அவனே தனக்குள்ளேயே சொல்லுகிறான். இற்றை பெருஞ்சீற்றம் என்னோடு முடிந்திடுக, கற்றை பூங்குழலாலை சிறை வைத்த கண்டகனை முற்றப்போர் முடித்தது ஒரு குரங்கு என்றால் முனைவீரன் கொற்றப்போர் சிலைத்தொழிலுக்கு குறைவுண்டாம் என குறைந்தான் அப்படின்னு கம்பர் சொல்றார் அழகிய பாடலின் மூலமாக.
இவனை நான் கொன்றால் ஒரு குரங்கு இவனை கொன்றுவிட்டது என்று ராமபிரானுடைய வீரத்திற்கு அது ஒரு இழுக்கு, அதனாலே நான் அமைதியாகி விடுகிறேன் என்று அந்த இடத்திலே ஒதுங்கி போய்விடுகிறான். அதன் பிறகு கம்பர் தன்னுடைய அழகிய பாடல் வரிகளின் மூலமாக அசோகவனத்தில், அதுவரை ராவணன் சிறை வைத்திருக்கிற அந்த அசோகவனத்தை ராமன் இந்த அனுமன் இன்றும் சென்று பார்க்கவில்லை, அவன் சீதையை இன்னும் பார்க்கவில்லை. ஆனால் அந்த அழகு என்பது சீதா பிராட்டிக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரம் இறைவன். அந்த சீதா பிராட்டியினுடைய அழகை பற்றி கம்பர் இப்படி வர்ணிக்கிறார். ஆதரித்து அமுதில் கோல் தேய்த்து அவயமமைக்கும் தன்மை யாதன மதனர்க்கும் எழுத ஒண்ணா சீதை. ஒரு முறை அந்த அழகு தெய்வமான மதன், அதாவது அந்த மதன் என்பவன், அதாவது அழகு தெய்வமான மதன், ரதி மன்மதன் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா, அந்த மன்மதன் இந்த சீதையை எப்படியாவது ஓவியமாக எழுதிவிட வேண்டும் என்று அமுதத்திலே தூரிகையை தோய்த்து எழுத முயற்சிக்கிற போது அந்த அவயங்களை எப்படி அமைப்பது என்று தெரியாமல் தடுமாறி போய்விடுகிறான் என்று சீதையினுடைய அழகை பற்றி கம்பர் அற்புதமாக வர்ணிக்கிறார். அது பாலகாண்டத்திலே வருகிறது. அதை இதோடு தொடர்புபடுத்தி அசோகவனத்திலே இருக்கிற போது அப்படிப்பட்ட அந்த மன்மதனாலே எழுதப்பட்ட அழகிய ஓவியமான சீதை புகையுண்டு இருப்பதைப் போல தேவு தென்கடல் அமுது கொண்டு அனங்கவேல் செய்த ஓவியம் புகையுண்டதே என்று வருத்தத்துடன் கூறுவது போல அந்த அசோகவனத்திலே சீதையினுடைய அந்த நிலையை கம்பர் வர்ணிக்கின்றார். நன்றி, வணக்கம். மீதி இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில். வழக்கறிஞர் குணசேகர்.